Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வசனங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு காணச் செய்தார். கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுப்போம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வசனங்கள். First Samuel chapter seventeen verses thirty eight and thirty nine. Saul தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பழக்கமில்லாதவைகளை பழகி கொள்ளாதிருங்கள். பழக்கம் இல்லாதவைகளை பழகி கொள்ளாதிருங்கள். அதனாலே கர்த்தர் பழக்கம் உள்ளவைகளால் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். பழக்கம் இல்லாதவைகளை பழகி கொள்ளாதிருங்கள், அதனாலே கர்த்தர் உங்களுக்கு பழக்கம் உள்ளவைகளை கொண்டு ஜெயம் கொடுப்பார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு முக்கியமான பாடம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்கிற அநேக பாடங்களில் ஒரு முக்கியமான பாடம், பழக்கம் இல்லாத காரியத்தில் பழகக்கூடாது. எப்போதுமே பிசாசு நம்மை ஒரு கவனத்தை திசை திருப்பும் ஒரு நோக்கத்தில் இருப்பான். இப்போ கோலியாத்திலிருந்து தாவீதை பின்னுக்கு தள்ளுறதுக்கு இப்போ பிசாசு போடுகிற முட்டுக்கட்டைகளில் அடுத்த கட்டை இந்த முட்டுக்கட்டை. அவனை முதல்ல வனாந்திரத்திலிருந்து வராமல் பார்த்துட்டே வர்றான். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய திட்டத்தின்படி கொண்டு வந்துட்டார். இவன் கோலியாத்திட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி தான் சிங்கத்தையும் கரடியும் அவன் அனுப்பினதே, அவன் ஆட்டுக்காக அனுப்புனதல்ல. சில நேரங்களில் தந்திரத்தை, பிசாசின் தந்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவன் ஒரு ஆட்டை, ஒரு சிங்கத்தை அனுப்புனது ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போறதுக்கு இல்லை. எத்தனையோ ஆடுகள் வனாந்தரங்களில் சுற்றி கொண்டிருக்கிறன. ஆனால் தாவீதின் ஆட்டை நோக்கி அவன் அனுப்புனது தாவீதை அங்கேயே முதல் முறை அவனை முறியடிக்கணும். ஆனால் தாவீது ஜெயித்தான். அடுத்து கரடி அனுப்புனதும் ஆட்டுக்காக இல்லை, தாவீதுக்காக தான். அவன் ஜெயித்தான். இப்பொழுது கோலியாத்தினிடத்தில் அவனை கொண்டு செல்ல முடியாதபடி அவனை சவுல் என்கிற மாமிசத்தை வைத்து ஜெயிக்கிறான். எப்போதுமே ஆவியினால் நடத்தப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் மாமிசத்தினால் நம்மை ஆட்கொள்ள வருகிற சக்திகளை நாம் முறியடிக்க வேண்டும். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாவீது சவுலினுடைய பேச்சை கேட்டு, சரி பழக்கம் இல்லாததை நம்ம கொஞ்சம் பழகிக்கோமே அப்படின்னு இவ்வளோத்தையும் போட்டுட்டு போயிருந்தா கண்டிப்பா அன்னைக்கு தாவீதை தோத்துருப்பான். செத்த நாயை அடிக்கிறது போல அவன் அடிச்சிருப்பான். ஏன்னா இதெல்லாம் பாரம் அவனுக்கு, இதெல்லாம் பாரம். சவுல் போட்டிருக்கிறதெல்லாம் இவனுக்கு பாரம். அவன் நடந்து பார்க்கறான், பழக்கம் இல்லாததுனால அதை எல்லாத்தையும் களைந்து போட்டான். இந்த காலை வேளையிலும் பழக்கம் இல்லாததுல நீங்க பழகாதீங்க. மனிதர்கள் உங்களுக்கு பழக்கி கொடுக்கலாம் என்று சொல்லுகிற காரியங்களில் பழகாதீங்க. அது பரிசுத்தத்துக்கு ஏற்ற காரியமானாலும் சரி, அது ஆவிக்கேற்ற காரியமாக இருந்தாலும் சரி, பழக்கம் இல்லாததை பழகக்கூடாது. பழக்கம் உள்ளது என்ன? தாவீதினுடைய பழக்கம் என்ன? கவன்கல் எறிதல். அவனுக்கு அந்த கூழாங்கற்கள், கவன்கற்கள், அந்த கவன், அது அவனுக்கு பழக்கம் உள்ளது. உங்களுக்கு துதி பழக்கம் உள்ளது, ஜெபம் பழக்கம் உள்ளது, ஸ்தோத்திரம் பழக்கம் உள்ளது, உபவாசம் பழக்கம் உள்ளது, பிரதிஷ்டைகள் பழக்கம் உள்ளது, பொருத்தனைகள் பழக்கம் உள்ளது, தேவ ஆராதனை பழக்கம் உள்ளது, தேவ வார்த்தையை தியானிப்பது பழக்கம் உள்ளது. இந்த பழக்கம் உள்ள எல்லாத்தையும் நீங்க பழகி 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 அதன் மூலமாக சத்துருவை ஜெயிக்கணும். இன்னைக்கெல்லாம் அநேக நூதன காரியங்கள் வருது பாருங்க. யூடியூப்ல இதை செய், அதை செய், இப்படி பண்ணா கர்த்தர் செய்வார், அப்படி பண்ணா இப்படி செய்வார். இதெல்லாம் சவுல் கொடுக்கிற பழக்கம் இல்லாத காரியங்கள். அதுல எதுலையும் போய் நீங்க தலையிட்டு பழக்கம் உள்ளதை மறக்க வைப்பான் பிசாசு. தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற தினம் வேத தியானம், தினம் ஜெபம், தினம் துதி, தினம் ஸ்தோத்திரம், தினமும் கர்த்தரோடு கூட இருக்கிற உறவு, பரிசுத்தவான்களின் ஐக்கியம், இதெல்லாம் நீங்க விட்டு விடவே கூடாது. இதெல்லாம் பழக்கமுள்ள கவன்கற்கள். இதை எடுத்துக்கொண்டு அது கோலியாத்தல்ல, சாத்தானே முன்னால வந்து நின்னாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். ஏன்னா தாவீது அங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார், ஒரு அறிக்கை சொல்லுவார். நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளின் நாமத்தினாலே வருகிறேன். இப்ப இதெல்லாம் போட்டுட்டு போனார்னா வாயில் அந்த வார்த்தை வர முடியுமா? அந்த விசுவாச வார்த்தை வர முடியுமா? இதெல்லாம் போட்டுட்டு போனார் தான் பட்டயம் இருக்குதே, தா சவுலுடைய எல்லா காரியமும் இருக்குதே, அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டே வர முடியாது. அந்த அறிக்கை தான் தாவீதை விசுவாசத்தினாலே கோலியாத்தை வீழ்த்த வைத்தது. இந்த காலை வேளையிலையும் உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற அறிக்கைகள், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பழக்கமுள்ள காரியங்கள், அதிலே பழகிக் கொள்ளுங்கள். பழக்கமில்லாத காரியங்களில் போய் உங்களை சிக்க வைத்துக்கொண்டு, தேவையில்லாத காரியத்தில் உங்களை சிக்க வைத்துக்கொண்டு சத்துருவோடு தோற்று போக கர்த்தர் விரும்பவில்லை. நீங்கள் ஜெயம் எடுப்பதற்கு பழக்கம் உள்ளதிலே பழகிக் கொள்ளுங்கள். களைந்து போட வேண்டியதை களைந்து போடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான ரேமாவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பழக்கம் உள்ளதிலே உம்முடைய பிள்ளைகள் பழகி கொள்ளத்தக்கதாக, அனுதினமும் நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்திலே உறுதியாக இருக்கத்தக்கதாக உதவி செய்யுங்க. மாமிசமாகிய சவுல் கொடுக்கிற உடைகளையும் வஸ்திரங்களையும் ஆண்டவரே உடுத்தி கொண்டு அதனாலே ஜெயிக்கலாம் என்று சொல்லி ஜனங்கள் தங்களை வஞ்சித்து போடாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய ஆயுதங்களை கொண்டு ஜெயிக்கத்தக்கதாக அவர்களுக்கு உதவி செய்யும். மாமிசத்துக்குரிய எந்த ஆயுதத்தையும் எடுக்காதபடிக்கு மாமிசத்தை களைந்து போட்டு ஆவியினாலே சத்துருவை ஜெயிக்கத்தக்கதாக இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தி திடப்படுத்தி ஜெயிக்கிறவர்களாய் நீர் புறப்பட பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க சித்தம், உங்க ஆளுகை இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவதாக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.